இப்ப காதல் ஜோடிகள் ஒண்ணு சேர்றதுக்கும் சரி, இல்லைன்னா வந்து இப்ப கணவன் மனைவிக்கு இடையில வந்து ஒரு உறவு இருக்கும்.
ஆமா. ம்.
ஸோ அந்த உறவுல வந்து பிரச்சனை இருக்கும், அதுக்கான ஒரு vasiyam இருக்கும்.
ஆமா. ம். ம்.
ஸோ இந்த மாதிரி முகவசியம், இந்த எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான விதிமுறைகளை கடைபிடிப்பீங்களா, இல்ல வந்து நீங்க சொன்ன மாதிரி வித்தியாசமான முறைகளை கடைபிடிப்பீங்களா?
ஆமா. அவங்க பேரு, ஃபோட்டோ, டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிட்டு, நான் வந்து அவங்களுக்கு முதல் வந்து அவங்க 2 பேரும் மீட் பண்ற மாதிரி நான் பண்ணுவேன்.
ம். ஓ, புரியுது.
மீட் பண்ற மாதிரி பண்ணிட்டுக்கு அப்புறமா தான் இந்த வசிய மையம் வந்து அவங்க கையில இருக்கும் ஆல்ரெடி.
ம் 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 ம்
அவங்க 2 பேரும் ஒரு இடத்துல வரும்போது நான் சொல்லுவேன், இவர் இந்த இடத்துக்கு வராரு, உங்க கூட பேசுவாங்க, உங்க கூட 5 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, இந்த டைமும் ஜாக்கிரதையா அந்த தலையில தடவணும்னு சொல்லுவேன்.
ம் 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 ம். vasiyamai அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நார்மலா எல்லா மக்களுமே வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா மாறிடுச்சு.
ஆமா.
இந்த வசியமையை வந்து சாதாரணமான நார்மலான மக்கள் வந்து பயன்படுத்தலாமா சார்? ம்
இந்த இடத்துக்கு நிறைய பேர்கள்லாம் வருவாங்க.
ம்
அவங்களுக்கு அவங்க பிரச்சனை தெரிஞ்சுக்கிட்டு இந்த vasiyamai வந்து நான் ரெடி பண்ணுவேன்.
ம் ம்
இந்த vasiyamai வந்து கூட அமாவாசையா பௌர்ணமி டைமில் இந்த vasiyamai நான் ரெடி பண்ணி சுடுகாட்டுக்கு போய் சுடுகாட்டில் வந்து உட்கார்ந்துட்டு அதுக்கு பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அந்த பிரம்ம முகூர்த்தம் விடியகாலையில் வந்து 3லேருந்து 5 மணி இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் உட்கார்ந்துட்டு அந்த வசியமை நான் ரெடி பண்ணிவிட்டு அவங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதுக்கு தக மாதிரி நான் ரெடி பண்ணி கொடுப்பேன்.
ம் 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 ம். OS பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருவேற்காட்டுல இருக்கக்கூடிய karumariamman ஜோதிட நிலையம்க்கு தான் வந்திருக்கோம். இங்க என்ன விஷயத்தை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, vasiyamai. vasiyamai வந்து நிறைய மக்களிட வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கு. இதை யார் பயன்படுத்தணும், யார் பயன்படுத்தக்கூடாது, எந்த மாதிரியான நபர்களிடமிருந்து வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அதை தெளிவுபடுத்திக்கிறதுக்காக தான் நம்ம இன்னைக்கு இங்க வந்திருக்கோம். அதுக்காக நம்ம நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, வசியமையிலேயே சிறந்து விளங்கக்கூடிய ஐயப்பராஜு அவர்கள் தான் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் அம்மா.
சார், இப்ப பார்த்தோம் அப்படின்னா, நான் முன்னாடி இன்ட்ரோல சொன்ன மாதிரி தான் சார், இப்போ vasiyamai அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நார்மலா எல்லா மக்களுமே வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா மாறிடுச்சு.
ஆமாம்
இந்த வசியமையை வந்து சாதாரணமான நார்மலான மக்கள் வந்து பயன்படுத்தலாமா சார்?
அம்மா, இந்த vasiyamai అనేది எனக்கு தெரிஞ்சிட்டு சாதாரணமான vasiyamai అనేది இருக்கு, பவர்ஃபுல்லான vasiyamai இருக்கு.
ம் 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 ம்
vasiyamai అనేది ஒரு ஆளுக்கு நம்ம பூஜை பண்ணி கொடுத்துட்டா அந்த ஆள் வந்து பின்னாடி சுற்றிக்கிட்டே இருப்பாங்க.
ம் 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 ஓ,
அப்படிப்பட்ட vasiyamai வந்து நானும் இந்த இடத்துக்கு நிறைய பேருக்கெல்லாம் வருவாங்க. அவங்களுக்கு அவங்க பிரச்சனை தெரிஞ்சுக்கிட்டு இந்த vasiyamai வந்து நான் ரெடி பண்ணுவேன். இந்த vasiyamai வந்து கூட அமாவாஸ்யா பௌர்ணமி டைம்ல இந்த vasiyamai நான் ரெடி பண்ணி சுடுகாட்டுக்கு போய் சுடுகாட்டில் வந்து உட்கார்ந்துட்டு அதுக்கு பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த பிரம்ம முகூர்த்தம் விடியகாலையில் வந்து 3லேருந்து 5 மணி இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் உட்கார்ந்துட்டு அந்த vasiyamai நான் ரெடி பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதுக்கு தக மாதிரி நான் ரெடி பண்ணி கொடுப்பேன். ஆனால் அந்த டைமில் இது கொடுத்துட்டா, ரெடி பண்ணி கொடுத்துட்டா அதில் வந்து ஃபெயிலியர் கிடையாது.
ஓ.
வசியமையில் வந்து சக்ஸஸ். ஆண் பெண் vasiyam. ஒரு ஆண் வந்து ஒரு பெண் வேணும்னு சொல்லுவாங்க. அந்த பெண் ஃபோட்டோ வச்சு பேர் வச்சு டேட் ஆஃப் பர்த் எல்லாம் வச்சுட்டு நான் பூஜை போட்டுட்டு அந்த vasiyamai நான் கொடுப்பேன். அந்த vasiyamai வந்து இது நம்ம 11 தலைமுறையாக வந்துக்கிட்டே இருக்கு.
ஓகே.
நம்ம தாத்தா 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 காலத்துல இருந்து 11 தலைமுறையாக இந்த vasiyamai வந்து இப்போ இந்த காலத்துல கூட ரொம்ப பேர் வந்து இது பயன்படுத்துறாங்க.
ஆமா.
ஆனா நிறைய பேர் நான் கேட்கும்போது வந்து, சுவாமி இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போயாச்சு, அங்க vasiyamai கொடுத்தாங்க, அது பட் யூஸ் ஆகல, இந்த மாதிரி கேள்வி நான் நல்லா கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனா நான் கொடுத்துட்டா அந்த கருமாரி அம்மா ஆசீர்வாதம், காளி மாதா ஆசீர்வாதம், துர்கா மாதா ஆசீர்வாதம், சர்வ தேவதைகளுக்கு பூஜை பண்ணி நானும் ஆடு வெட்டி, கோழி வெட்டி, பூனை வெட்டி இந்த மாதிரெல்லாம் ரெடி பண்ணுவேன்.
ஓகே.
அது கூட அமாவாசை டைம்ல பிரம்ம முகூர்த்தம் பார்த்து நான் ஒரு வாட்டி vasiyamai கொடுத்துட்டா ஜெயம். அந்த மாதிரி நிறைய பேர்கள் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இந்த vasiyamai வந்து நம்ம அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துறாங்க. நம்ம அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்ம அப்பாவுக்கு நம்ம தாத்தா சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
ஓகே.
இந்த வசியமைக்காக நிறைய பேரெல்லாம் இங்க எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம கோயம்புத்தூர், இந்த சேலமு, திருத்தணி, சென்னை, அரக்கோணம், இந்த மாதிரி விருதுநகர், எங்கெங்கிலிருந்து ஃபோன் வருது இந்த வசியமைக்காக. நான் இது மட்டும் வந்து இந்த இடத்துக்கு வந்தாலும் கொடுப்பேன், வரலைனாலும் கூட நான் கொரியர் அனுப்புவேன்.
புரியுது.
அந்த மாதிரி யாருக்கு என்ன தேவைப்படுதோ அவங்க ஃபோட்டோஸு டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பிட்டா நான் எல்லாம் செக் பண்ணி அவங்க பேரெல்லாம் வச்சு நான் இந்த vasiyamai நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். vasiyamai வந்து சாதாரணமாக நம்ம தயார் பண்ணுறது இல்லை, அது கடினமான தீட்சா.
அது தீட்சா விரதம் அதுக்கு ஏற்பாட்டு ஆயிட்டு அது பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த வயசு அந்த வசியமை நம்ம கிட்ட இருக்கு. அந்த வசியமை நான் நம்ம கிட்ட இருக்கு. அது ஒரு வாட்டி நீங்க பார்க்கலாம்னு சொன்னா கூட நான் காட்டுவேன்.
கண்டிப்பா நம்ம இந்த எபிசோட் முடியறதுக்குள்ள கண்டிப்பா பார்க்கலாம்.
கண்டிப்பாம்மா.
சோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா நீங்க வந்து இத 11 தலைமுறையா வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ வந்து ஒரு ஒரு வசியத்துக்குமே இப்போ வந்து இப்போ காதல் ஜோடிகள் ஒண்ணு சேர்றதுக்கும் சரி, இல்லைன்னா வந்து இப்ப கணவன் மனைவிக்கு இடையில வந்து ஒரு உறவு இருக்கும். ஸோ அந்த உறவுல வந்து பிரச்சனை இருக்கும், அதுக்கான ஒரு vasiyam இருக்கும். ஸோ இந்த மாதிரி முகவசியம், இந்த எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான விதிமுறைகளை கடைபிடிப்பீங்களா, இல்ல வந்து நீங்க சொன்ன மாதிரி வித்தியாசமான முறைகளை கடைபிடிப்பீங்களா சார்?
எனக்கு தெரிஞ்சிட்டு இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ப்ராப்ளம் இருக்கும். நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க, சாமி இந்த மாதிரி என்னோட வீட்டுக்கார் வந்து என்னோட பேச்சை கேட்கறது இல்லை, அந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு நான் வசியமை கொடுப்பேன்.
ஓகே.
அப்புறம் வந்து இந்த காதல் சொல்லுவாங்க. இந்த காதல் பண்ணி கொஞ்ச நாள் இருந்துட்டு கொஞ்ச நாள் கட்டாயி அப்புறமா அவங்க வர வைக்கிறதுக்காக தான் இந்த வசியமைக்கும் நான் கொடுப்பேன்.
ஓகே.
இந்த மாதிரி நான் இப்போ வந்து சொன்ன மாதிரியோட இன்னும் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதுக்கெல்லாம் நான் வசியமை கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நிறைய பேருக்கெல்லாம் சக்ஸஸ் ஆயிடுச்சு. 99% சக்ஸஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த வசியமை ஒரு வாட்டி யூஸ் பண்ணிட்டா போதும்.
ஓகே.
100க்கு 200% சக்ஸஸ் ஆகுது. அது வந்து என்னோட பெருமைக்காக நான் சொல்றது கிடையாது. அது தேவி கொடுத்த ஒரு வரம், நம்ம தாத்தா நம்ம அப்பா கொடுத்த ஒரு வரம், அப்பா இன்னும் கொடுத்த ஒரு வரம். அதேனால தான் இந்த ஜோதிடத்தில் வந்து இந்த வசியமே நான் எல்லாரும் ஆளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன்.
இப்போ வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க vasiyamai சும்மா வச்சுட்டா போதும், ஸோ வந்து எல்லாமே நடந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வசியமைக்கு பின்னாடி வந்து வசிய மந்திரம்னு ஒன்று இருக்கும் இல்லையா?
ஆமா.
இப்போ இந்த வசிய மந்திரம் இல்லாம vasiyamai வந்து பயன்படுமா ஐயா?
அம்மா, சும்மா நம்ம கடையில கிடைக்கிறது மை வேறு, வசிய மை வேறு.
ஓகே. ஓகே.
இந்த வசிய மைக்கு வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் மந்திரம் சொல்லி அதுக்கு வந்து கட்டு போட்டுட்டு அவங்க பேர் வச்சு அவங்க கோத்திரம் ராசி நட்சத்திரம் வச்சுட்டு அதுக்கு சிறப்பாக செஞ்சாதான் அந்த வசியமை வேலை செய்யும்.
ஓகே.
சும்மா அது தடவுனா வேலை செய்யாது. நானும் கூட 2-3 வாட்டி கூட நிறைய பேர் சொன்னாங்க, சுவாமி யார் யாரும் கொடுத்தாங்க அது வேலை செய்யலைன்னா எப்படி வேலை செய்யும்? அம்மா அதெல்லாம் வேஸ்ட் அம்மா. அதுக்கு பூஜைலாம் போட்டுட்டு பிரம்ம முகூர்த்தம்ல 3 நாளோ 9 நாளோ 11 நாளோ அவங்க பேரில் உங்கள் பேரில் பூஜை போட்டுட்டு அந்த வசியமை கொடுத்தாதான் அது வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி நான் பூஜை போட்டுக்கு அப்புறமா கொடுத்துருக்கேன். அது சக்ஸஸ் ஆயிடுச்சு. அப்புறமா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு, ஓஹோ இந்த சுவாமி தான் கரெக்டு, அவங்க கரெக்ட் இல்லை, அதனால தான் அது வேலை செய்யல, இந்த ஐயப்பா ராஜு சுவாமி தான் கொடுத்தாரு, அதுதான் சக்ஸஸ் ஆயிடுச்சு అని அப்புறமா அவங்களுக்கு ஒரு ஐடியா வந்தது.
ஓகே சாமி, இப்போ பார்த்தோம் அப்படின்னா வந்து எதுவுமே வந்து ஒரு நிரந்தரமான விஷயம் கிடையாது. அப்படின்றப்ப இப்போ ஒரு vasiyamai வந்து இப்போ ஒருத்தர் ஒரு காதல் ஜோடி வந்து சேரணும் அப்படின்னு நீங்க vasiyamai கொடுக்குறீங்க. இந்த vasiyamai வந்து காலி ஆயிடுச்சு அப்படின்னா வந்து அவங்க பிரிஞ்சிடுவாங்களா, இல்லைன்னா வந்து அதை வந்து அவங்க வச்சுக்கல அப்படின்னா வந்து பிரிஞ்சிடுவாங்களா? இந்த சந்தேகம் வந்து நிறைய பார்க்குற நபர்களுக்கு மத்தியில இருக்கு. ஸோ இதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
மா, vasiyamai வந்து ஒன் டைம் தடவுனாவே போதும்.
ஓ ஓகே.
எதுக்குன்னா அப்புறமா வந்து ஒரு வாட்டி தான், இதுக்கு ஒரு வாட்டி தடவுனா லைஃப் லாங் இருக்கும். அப்புறமா அந்த vasiyamai இருந்தாலும் மிஸ் ஆயிடுச்சுன்னா காலி ஆயிடுச்சுன்னா ப்ராப்ளமே இல்லை. ஆனால் அந்த டைம் நான் ஒரு டைம்னு சொல்லுவேன், அந்த முகூர்த்தம் சொல்லுவேன், அந்த டைமிங் சொல்லுவேன். அந்த அமாவாசை பௌர்ணமி இருக்கும், அந்த அமாவாசை பௌர்ணமி டைமில் நான் ஒரு டைம்னு சொல்லுவேன். இது அமாவாசை பௌர்ணமி டைமில் மட்டும்தான் வேலை செய்யும்.
ஓகே.
நான் ரெடி பண்ணுறது கூட அதே டைம் தான் நான் ரெடி பண்ணுவேன் பிரம்ம முகூர்த்தத்தில். அந்த வசிமே தலைలో இது பண்ணணும்னா அது கூட அந்த பிரம்ம முகூர்த்தம்ல பார்த்துட்டு அமாவாசை பௌர்ணமில தான் தடையில யூஸ் பண்ணாதான் அது வேலை செய்யும்.
ஓகே.
இல்லைன்னா வேலை செய்யாது. ஆனால் ஒரு வாட்டி தடவுனா போதும், மறுபடி மறுபடி தடவணும் தேவையில்லை.
இப்போ பார்த்தோம்னா சாமி, நீங்க சொல்றபடி பார்த்தா அவங்க தலையில வந்து தடவுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப வந்து இப்ப பிரிஞ்சிருக்க காதல் ஜோடிங்க தலையில வந்து எப்படி தேய்க்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கும். இப்ப பிரிஞ்சிருக்க கணவன் மனைவி வந்து தனித்தனியா இருப்பாங்க. எப்படி கணவன் மேல போய் நான் தடவுறது இல்ல மனைவி மேல தடவுறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? இது எப்படி சாத்தியக்கூறாகும் சாமி?
அம்மா, நீங்க சொன்னதே கரெக்டான கேள்வி. எதுக்குன்னா தூரம் தூரம் இருந்தா தடவ முடியாது.
கண்டிப்பா.
முதல்ல வந்து நான் பூஜை மூலமா நான் வசியம் பண்ணுவேன்.
ஓகே.
ஒரு டைம் வந்து நான் அவங்க ரெண்டு பேருன்னு வந்து ஒரே இடத்துல உட்கார மாதிரி நான் பண்ணுவேன்.
ஓ ஓகே.
நான் அவங்க பேர் ஃபோட்டோ டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நான் வந்து அவங்களுக்கு முதல்ல வந்து அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுற மாதிரி நான் பண்ணுவேன்.
ஓ புரியுது.
மீட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டுக்கு அப்புறமா தான் இந்த வசிய மையம் வந்து அவங்க கையில் இருக்கும் ஆல்ரெடி. அவங்க ரெண்டு பேர் ஒரு இடத்துல வரும்போது நான் சொல்லுவேன், இவர் இந்த இடத்துக்கு வராரு, உங்க கூட பேசுவாங்க, உங்க கூட 5 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, இந்த டைமும் ஜாகிரதையா அந்த தலையில தடவணும்னு சொல்லுவேன்.
ஓகே.
ஆமாம், முந்தே பிளான் பண்ணி தான் நாங்கள் இதை செஞ்சுக்கிட்டே இருக்கு.
நிறைய பேருக்கு தெரியாதுல்லம்மா.
கண்டிப்பா நிறைய சந்தேகங்கள் இருக்கும்.
என்னோட சக்தி வச்சு கருமாரி அம்மாவோட ஆசீர்வாதத்தினால, துர்கா அம்மா ஆசீர்வாதத்தினால, எல்லா தேவி ஆசீர்வாதத்தினால நான் வர வச்சுட்டு தான் அவரோட தலையில தடவனா போதும். ஒரு வாட்டி தடவனாவே லைஃப் லாங் அப்படியே சுத்தணும். சுற்றி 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 சுற்றி, அது மனைவி இருந்தாலும் சரி, கணவன் இருந்தாலும் சரி, அவர் காதல் இருந்தாலும் சரி, ஏது இருந்தாலும் ஒரு டைம் தலையில் சுட்டினா போதும். அப்படியம்மா.
ஓகே சாமி. இப்போ வந்து பொதுவாகவே இப்போ vasiyamai அப்படின்றது பார்த்தோம்னா இப்போ காதல் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் யூஸ் பண்றாங்க. இதை தாண்டி இந்த சொத்து பிரச்சனையில இருக்க அங்காளி பங்காளிங்க, இல்லைன்னா அண்ணன் தம்பிங்க, பிரிஞ்சிருக்க குடும்பங்கள், இதை எல்லாமே இந்த வசியமையினால இணைக்க முடியுமா?
கண்டிப்பாம்மா. இந்த vasiyamai வந்து பணவசியம், அப்புறம் வந்து அண்ணன் தம்பிக்குள்ள வந்து இந்த சொத்து விஷயமா பிரச்சனைகள் வரும்.
ஆமா.
தம்பி வந்து கையில் பணம் வச்சுக்கிட்டு அண்ணாக்கு கொடுக்காமல் இருப்பாங்கல்ல, அண்ணா கூட தம்பி பேச்சு கேட்கறது மாதிரி கூட செய்யலாம்.
ஓகே.
இந்த vasiyamai வச்சுக்கிட்டு இந்த உலகத்தில் என்னென்ன வேணுமோ எல்லாமே பண்ணலாம்.
ஓ ஓகே.
ஆமாம், இந்த vasiyamai అనేది கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு வரம் மாதிரி தான். அது சரியான முறையில் பயன்படுத்திக்கணும்.
ஓகே.
நீதி நிஜாயித்தி தர்மம் பயன்படுத்திக்கிட்டா அது வாழ்க்கை பூராவே வேலை செய்யும். ஆனால் நிறைய பேருக்கு வந்து அது எப்படி வேலை எப்படி பயன்படுத்திக்கணும்னு தெரியாம தப்பு தப்பான லைன்ல பயன்படுத்திக்குவாங்க.
ஆமா.
அது வந்து எனக்கு தெரிஞ்சுட்டு அது அவரோட இஷ்டம்.
கண்டிப்பா.
ஆனால் நம்ம வந்து அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு என்னோட ஆசை இல்லை. ஆனால் கஷ்டத்தில் இருக்கிறதால இந்த இடத்துக்கு வந்துட்டு சுவாமி எனக்கு வேணும் சுவாமின்னு சொன்னால் நான் கொடுத்துடுவேன். அவங்க எப்படி பயன்படுத்துறாங்களோ நம்மளுக்கு தெரியாது. ஆனால் எல்லாருக்கும் சக்ஸஸ் தான் நடக்கும்.
சாமி, இப்ப பார்த்தோம் அப்படின்னா வந்து vasiyamai பத்தி மக்களுக்கு நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்தது. அதோட பிரதிநிதியா தான் நான் உங்ககிட்ட இன்னைக்கு கேள்வி கேட்டேன். சோ அது எல்லாத்தையுமே ஒரு தெளிவாக சொன்னதுக்காக ரொம்ப நன்றி சுவாமி.
ஓம் நம சிவாய மகாதேவ் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திரிபுர சுந்தர பரபிராமிக மூகாம்பிக சாமுண்டேஸ்வரி தேவி லோகமாத லோககலன பரமேஸ்வரி ஈஸ்வரி ஆதிசக்தி பராசக்தி కంచి కామాక్షి మధుర మీనాక్షి కాశీ విశాల సర్వేశ్వరి సర్వమంగళదాయిని సర్వకార్య ప్రసన్న ప్రసన్న ప్రసన్న. ஓம் சக்தி.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.